துச்சாதன மகாராஜா தர்பார் வருகிறார்.
பார்வதியா வந்து பலருக்காக ஏன் புகழ பஞ்சமுறை மாலையிட்டு அவருக்கு பிரியமாய் பணிவிடுவார் செய்தாய். மூர்க்கனா துரியோதனன் ஒரு மகன் முடிகளெல்லாம் ஆர்வம் விட்டு செய்தாய். பார்ப்பழ எங்கள் கோபந்தோ தீர்ப்பாயம்மா.
மகன் வருகின்றேனே. பாதத்தை விடுத்தபடியால் செம்மத்தோடு வந்திருக்க வேண்டும். கவலன் சபைநோக்கி வரப்போது வரக்கூடிய சாமி யாருக்கு விளக்கம்? ஏய் போடா கம்மியாடா. கவலன் எப்படி வந்தவன் அஸ்தினாபுரத்தை கொல்லக்கூடிய அண்ணனாகிய துரியோதனன்.
துரியோதன மகாராஜா ஆ
அண்ணவருக்கு தோலுக்கு கருவுக்கு ஏழு எப்படிப்பட்டவர்? துச்சாதன புலி,
ஆ துச்சாதன புலி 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 வாங்கலையோ புலி புலி வாங்கலையோ புலி.
துச்சாதன புலி. என்ன புலி புலியா? என்ன புலிடா?
எனக்கு கூட ஒரு ஐம்பது கிலோ வேணும்.
ஆ ஐம்பது கிலோவாப்பா?
ஆமா,
என்ன ஏன் உன் பொண்டாட்டி அறியாதோடா கைவிடா?
என் பொண்டாட்டி கேள்வி தான்.
அப்ப நெசுக்கு தோணுமா நெசுக்கா தோணுமா?
ரெண்டுமே வேணும். இதுல ஒரு ஐம்பது, அதுல ஒரு ஐம்பது.
கொட்டையாட துணி பேஞ்சுங்காடு நெசுக்கு இந்த அண்ணிக்கிட்ட கூட அண்ணி பேஞ்சுங்காடு விட்டோம்.
ஆ,
உங்க அம்மா டேய் வரடா வரடா.
புலி புலி.
என்ன புலிடா? ஏய் அரிதாகிய ஒரு சிங்கமானது குகைக்குள்ளிருந்து வெளியே புறப்பட்டு வந்தால் எப்படி வரும்?
ஆ ஆ கர்ஜனை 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 புலி புலி வெளியே வந்து
கர்ஜித்து வெளியே வரும். அதை போல துச்சாதன புலி புலியானது குகைக்குள்ளிருந்து வரும்பொழுது எப்படி வருகிறதோ
மியாவ்
அப்படியே வரும்.
மியாவ் Meow meow meow.
புலி அப்படியே வரும்.
புலி மியா மியான்னு வருமா?
ஆ அது
பூனை எப்படிடா வரும்?
புலிக்கும் பூனைக்கும் வித்தியாசம் கம்நாட்டி பையன் நீ.
ஏண்டா ஏய்,
ஏண்டா?
ஓ
புலி மியா மியான்னு வரும், பூனை எப்படி வரும்?
ஆ போன அந்த பாரு.
அடடா அடா அட மடையா, ஒரு புலியானது கர்ஜித்து வரும்போது எப்படி இருக்கா?
ஓ ஆ அமீர் மகாராஜா
அது போன்று இருந்தாலும் ஏதோ காரணமாக அண்ணா வளைத்திருக்கிறார்.
அண்ணன் வரும்படி ஒருத்தர் அண்ணன் வரும்படி.
ஓடு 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 ஓடு. அண்ணா
அருகாமையில அஞ்சு வாடா.
ஆ வா மகாராஜா.
துச்சாதனன் வந்தேன் அண்ணா. அண்ணா உணர் தம்பி துச்சாதனன் குகைக்குள்ளிருந்து வெளியே வந்தார். எப்படி வருவோம்? அதுபோல துச்சாதனன் வந்தேன் அண்ணா. மலர் பணிந்தேன் அண்ணா. நான் தரும் புரி வந்தோம், நான் தரும் புரி வந்தோம். அண்ணா, உன்னுடைய பொறுப்பான திருவடி கமல்களுக்கு உன்னுடைய தம்பி துச்சாதனன் வெளியே படக்க மாட்டான்.
தம்பி, ஏய் ஏய், பாதம் அதை தான் பண்ணித்தாய் வாழ்ந்திருப்போம். பாதம் அதை தான் பண்ணித்தாய் முதலத்தில் எந்த நாளும் முதலத்தில் எந்த நாளும் வாழ்ந்திருப்போம். தம்பியே, என் பாதாமுதத்தை பணித்தபடியினால் சீரும் சிறப்போடு வாழ்ந்திருக்க வேண்டும்.
அண்ணா, ஆகட்டும் ஆகட்டும் அண்ணா.
ஏந்திரா ஏந்திரா ஏந்திரா.
அண்ணா, அது சீக்கிரமாக தம்பி வர வேண்டும், துச்சான வர வேண்டும், வரவழைத்து சொல்லுண்ணா.
ஏய் தம்பி, கொம்புல கொம்பு பட்டு கொம்புல கொம்பு பட்டு குதிரைக்கு விளைத்ததென்றால் தப்பு பாண்டவர் போல் அவன் நம்மையும் என்னை கொன்றோம்.
அண்ணா ஆ
தம்பி துச்சாதனா, தம்பி துச்சாதனா, ஓத்தாண்டில் நீ போயத்து வம்பு திரௌபதியே சிகமடித்து இழுத்து வாரோம்.
அண்ணா ஆ ஆ
தம்பி துச்சாதனா, அந்த நீலை கொண்ட கர்ப்பத்தை கேட்டாயா?
அண்ணா என்ன?
நேற்றைய தினத்திலே முன்னே தோற்றார்களாம் அல்லது பின்னே தோற்றார்களா என்று
ஆ ஆ சூதுமுனையில் ஆடிய பிறகு என்ன வைத்து முன்னே ஆ எதுக்கு?
என்ன வைத்த தைத்த பிறகு அவர்களை தோற்றார்களாம், அவர்களை தோற்ற பிறகு என்னை தோற்றார்கள் என்று ஒரு இளவழக்கு ஒன்று.
ஆ
அதனால் நீ சென்று அவளை கூந்தலை பற்றி இழுத்து வர வேண்டும்.
ஆ ஆ
நானிய
முதல்ல
பார்க்கக்கூடாது, தாத்தனை பார்க்க கூடாது.
தயவையும் பார்க்க மாட்டேன். நான் வச்ச வஞ்சமெல்லாம் நான் இப்போ தீர்த்துக் கொள்வேன். அண்ணா,
தம்பி,
மறுமையா கொண்டு சூழ்ச்சியா கொண்டு வந்தேன்.
கொலை நிமித்தம்
நான் துறக்கிருக்கிறேன் அண்ணா. அண்ணா, தாட்சண்யம் உள்ளவர்கள் முகத்தை பார்க்க மாட்டேன் அண்ணா.
தம்பி பார்க்க கூடாது.
வெகு வெகு விரைவாக நான் சென்றேன் அந்த திரௌபதியை இழுத்து வர அண்ணா. விட விடு விட விட விடு.
தம்பி, அவளுடைய மாற்றானுடைய மனைவி யாரு?
அண்ணா, மாற்றான் மனைவி, மாற்றான் மனைவி.
மாற்றானுடைய மனைவி அவ.
சரி,
அதனால் நம்முடைய கரம் பற்றி இழுக்கக்கூடாது.
அதனால ஆ
அதனால் இதோ கிருபார் தாமர தண்டினால் இழக்கப்பட்ட சிகண்டி இந்த கோயிலில் அவர் கூந்தலை அடுத்து நமது அஸ்தினாபுரத்து வீதி அறுபதனாயிரம் வீதியிலும் தர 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 சீக்கிரம் போய் வாடா.
சிகண்டி ஆ ஆ ஆ அண்ணா, நான் சென்று இழுத்து வருகிறேன். நீ சென்று மேல் மாடி நின்று இழுத்து வருவதை வேடிக்கை வரண்ணா.
அப்படி ஆகட்டும்.
அந்த திரௌபதி இந்த லோகத்து எப்படி துச்சாதனன் கோபத்தோடு வேகமாக அரண்மனைக்கு சென்று எப்படி இருக்க வேண்டும்? அச்சாமில்லா சபைக்கு
எங்களை இழுத்தார் சொன்னாரு.
ஏய், உன்னை எழுதி வேண்டாம்.
வந்து நோக்கத்தை பார்த்தா என்ன இழுத்து மூட பழங்க கொண்டாங்க.
ஏய் துச்சாதன, எழுந்திருந்து அது வேகத்தோடு எப்படி செல்ல வேண்டும்?
ஓ
திரௌபதி இழுப்பதற்காக.
திரௌபதி தானே இழுத்து சொன்னாரு.
ஆமா,
நான் பா படம்
எங்க இருந்தாலும் வந்து தான் காமிச்சானா, எங்க இருந்தாலும் உன் தான் காமிச்சானா.
ஆ உங்க மேல குத்தத்தாங்க
மகாராஜா.
அந்த கோவம், அந்த கோவம்.
அந்த கோபத்தை.
திரௌபதி வந்து பொம்பளை, அவங்கள போய் இது பாவம் தெரியல, பேண்ட் போட்டுங்கிறேன், புல்லு முடி ஆகுது.
ஆமா, டேய் காவலாளி உன்னிடத்துல அப்படி காமிக்கிறேன் கோபத்தோடு.
கோபத்தோட கோபத்தோட.
சரி சரி, புறப்படு அப்ப புறப்படு புறப்படு.
ஆ, அப்படி இருந்தாலும் அவர் எப்பேற்பட்டவர்?
ஆ
பள்ளிக்கொள்ளும்
பொண்டாட்டி இழுக்கிறதுக்கு அவன் நடைய பாரியா.
ஓ எப்பா.
நச்சரவென்றால் பள்ளிக்கொள்ளும் நாராயணனுடைய தங்கையாலே எப்படி இழுக்க வேண்டாம்?
ஆ ஆ
ஏய், என்ன பண்றாங்க?
இப்ப அவளே எதுக்கு நிமிஷம்?
என்ன என்ன பண்றாங்க?
அவன் அந்த பக்கம் திரும்பிங்கிறான். ஆட்டம் பாரியே, இங்க உன்னால எம்மா நடக்குது இந்த கோல் பல்பு பாட்டு.
என்ன பண்றது? ஏய், அந்த நாராயணன் தங்கையாலே எப்படி இழுக்க வேண்டும்?
ஓய் ஆ ஆ எப்படியா?
அட அச்சாம் எல்லாம் அச்சாமை அழைக்காதே வாதே வாதே. அச்சாம் எல்லாம் அழைக்காதே வாதே வாதே. அழைக்காதே அழைக்காதே அழைக்காதே.
அடுத்த ஆள் வா வான்றான்.
கையை வெட்டி விடுவேன்.
என்ன மகாராஜா அடுத்த ஆள் வர பார்த்து வா வான்ற.
டேய், அவள் எங்கு பள்ளி கொண்டவள்?
ஓய் எங்க?
நச்சரவேல் பள்ளி கொள்ளக்கூடிய நாராயணுக்கு தங்கையாலை
ஆ ஆ ஆ
அச்சமில்லாமல் இருக்க வேண்டும்.
ஆ ரைட்டு.
இன்னும் எங்க வந்தவள்?
எங்க?
டேய், அந்த ஆளிலை மேல் பள்ளி கொள்ளும்.
ஓ என்னடா சொல்றான்? என்னடா
அந்த ஆளிலை மேல் பள்ளி கொள்ளும் நாராயண தங்கை. மேலவாடா மேலவாடா. டேய், ஆளில மேலே பள்ளி கொள்ளக்கூடிய நாராயணுக்கு தங்கையாக விளங்கக்கூடிய
இப்ப என்ன சொல்றான் பாரு உன்ன. ஆ ஆ ஆ ஆ ஐயோ ஐயோ அவன் ஒஞ்சி போச்சு. ஐயோ சாமிங்க, அவன் எங்க போட்டான்னு தெரியலையே.
டேய்,
ஏய், அந்த கேள்வி கிட்ட போட்டான் பாரு.
ஏடா
ஆளில மேலே பள்ளி கொள்ளக்கூடிய நாராயணுக்கு தங்கையாலை எப்படி இருக்க வேண்டும்? அந்த கோலாகலம்
என்ன மேல வர மாட்டியா நீ? ஏய், ஏறா மேல.
மேல நீ கோல் மண்ணிட்டு வச்சுக்கோ, உந்து மண்ணிட்டு வச்சுக்கோ கைய.
ஆ ஏய், ஆளில் மேல் பள்ளி கொள்ளும் ஆதி நாராயணன் தங்கை நாளை கோலகாலமா இருக்க கஷ்டப்படுவாய்.
எப்பா போய் கொட்டைனா வாங்கி போங்க, நீங்க சொல்லுமுன்னா வாங்கி போங்க.
என்ன கொட்டிலா?
யாருக்கு கொட்டை இழப்பமாக்குது அள்ளி மலான்னு பாக்க. கண்ணா கண்ணா உன் கொட்டையை உசாரா வச்சுக்கோ.
ஏய், அப்படி இருந்தாலும் அவள் எங்கே எப்படி பிறந்தவன்? அந்த ஸ்காந்தம் தான், அந்த ஸ்காந்தம் தான் பிறந்து.
ஏய்
போதும்பா.
என்ன போதா?
எம்மா ஆட்சி நாடுகிட்ட
ஏய் காந்தம் என்றால் என்ன?
காந்தனா நெருப்பு.
நெருப்பிலே பிறந்த நேரில் யானை எப்படி இருக்க வேண்டும்? அந்த கூந்தாலை பீடி
அடே பையதான் கம்மியா மாதா. நாங்க வந்து யாருன்னு தெரியல, என்ன கேக்குறீங்க? இவங்க யாருன்னு கேக்குறியா?
யாரியா?
இவங்க தான் மயிரை புடங்குறவங்க.
என்ன மயிர புடுங்குறவங்க?
அது கூட பொம்னாட்டி மயிரை புடுங்குறவங்க.
வா
இவங்க யாருன்னு கேட்டாங்க, இவங்க தான் திரௌபதி மயிரை புடங்க.
அடங்கோத்தா டேய், எங்க அண்ணன் என்ன உரைத்தாரா?
யாரா?
மாற்றானுடைய மனைவியா இருந்தாலும் கரம் பற்றி இழுத்து வர வேண்டாம்.
ஏண்டா
இதை இருக்கும் தாமரை தங்கி.
ஏண்டா
ஏ கூட நல்லா குதிக்கிறாண்டியா.
அந்த கேள்விலாம் தலைமுடி இறுக்கி கட்டிக்க சொல்ல புடிங்கிட போறாரு.
என்னத்த குதிக்கிறாங்க? என்னத்த குதிக்கிறா?
மயிறு ஒன்னா பை எடுத்துக்கின்னு திருப்பதிக்கு போ.
யாரா?
உனக்கு கில்லு மயிறு ஒன்னாலும் அள்ளிக்கோ.
ஏய் அம்மா அம்மா இருந்தாளா?
எங்க செங்கல் இருந்துச்சா?
ஆமா,
காலை முடிச்சு விடுவோம் நீங்க.
ஓ லட்சுமணா, ஏன்னா உனக்கு தெரிஞ்ச கடைக்குதா?
கண்டிப்பா நீங்க அடிச்சு விடுவா.
சேவிங் கடைக்குதாப்பா?
எங்க வாடா பிரியா, உள்ள போ. இங்க வாடா, இங்க வாடா. வாடா வாடா நீடா. நீ போ, அவன் தான் அவன. இந்தா போ, அவன்கிட்ட குடு. இந்தா குடு, அவன்கிட்ட குடு. குடா அவன்கிட்ட. ஏய் ஓ, அந்த நெருப்பிலே பிறந்த நேரிழாளை அண்ணா எப்படி இழுத்து வர சொன்னாரு?
ஆ எப்படியா?
தாமரை தண்டினால் செய்யப்பட்ட ஏய் முற்கோள்கள்.
ஆ முட்கள் முட்கள் இருக்கு. ஆ
தம்பி, மாற்றனுடைய மனைவி கரம் பற்றி இழுக்க வேண்டாம்.
ஆ அடாடாடாடா.
அந்த கோலினால் ஓட்டு சம சைக்கிய தர தரன அப்படி இழுத்து வா ராஜபேட்டைக்கு.
ஆ ஓஹோ. ஆ ராஜபாட்டிக்கு இத்தனை வரணும்.
டேய் ஆமா, அப்படி இருந்தாலும் பிரதிகாமினி விட்டு அழைத்ததுக்கு என்ன கூறினா?
ஆ அதனால ஆ இல்லை ஓகே.
இல்ல வழக்கு ஆட்ட பெண் மண் ஜாதிக்கின்ற
ஆ ஆச்சாரியா. ஆ ஏய்
என்னடா
மயிறு அங்கே
ஏய் யார்தோ யார்தோ கட் பண்ணி ஆண்டுக்கிறடா.
அவலூர் பேட்டை கடையில போய் இவங்க மயிர் அதுக்கு கஷ்டப்பட்டுன்னு போய் நானே வாங்கி அனுப்பிட்டு போய்
இருப்பதிலே அவ்வளோ பேட்டை தான் கடைக்காரங்க, வேற எங்கேயும் கடைக்காரன் கிடையாதா? ஆ கடைக்காரன் வேற எங்கேயும் இல்ல, அவ்வளோ பேட்டைக்கு தான் இருக்கிறான் கடைக்காரன்.
ஒன்னா
சரி மகாராஜா கோபத்தை சாந்தப்படுத்து மயிர் வைங்கன்ட்டாரு.
அப்படிங்களா?
மகாராஜா பெண்
ஆ
உடம்பாடி ஆடி இல்லையா?
மஞ்சாதி
இரு, போடா நீ போடா, நீ வெளியே வராத, போ போ
உடம்பாடி ஆடி இருந்தா பையன்.
போடா அப்படியே, நீ வெளியே வா.
நம்ம கொஞ்சம் லூசா விட்டா மரப்ப காமிக்கிறான்.
ஏய் போடானா.
வாடா.
பனானா போறான்டா.
ஏய் ஆட்டா பெண் பண் ஜாதி கிந்த
ஓ பார்த்தாயா
மண்ணி காலு நாணிக்கொண்டு
அந்த தான் பயப்பண்ணி தப்பு பண்ணீங்க. அப்பா சாமியா விட்ட எல்லாம் தீ திரும்பிடுவாங்க உங்களுக்கு.
பெண்மண் ஜாதிக்கின்ற பாத்தியா?
ஆ பார்த்தையா? நீ பார்த்தையா?
ஏய் மண்ணி எண்ணி காலை எண்ணி நாணிக்கொண்டு சின்ன பின்னமாயிடுவானிங்க.
ஓ ஆ என்ன ஏன் பண்றீங்க?
இழுக்கிற இழு முன்னம் பின்ன இழுக்கிற இழு சின்ன பின்ன வேண்டாம்.
ஆ அங்க அங்க ஓஹோ ஓ
ஏய் ஆட்ட அப்பாடி அவன் சொல்லு, ஆட்ட அப்பாடி அவன் சொல்லு. எங்களை கடுமையை கொண்ட பேர்
தாயே
அப்படி அவன் பேசலாமா?
பேசக்கூடாது.
யாரை பார்த்து பேசுறது?
ஐயோ ஐயோ நான் பேசல, யாரையும் பார்த்து பேசலையா?
ஏய் யாரை பார்த்து பேசுறது? அப்படி பார்த்து அப்படி அவன் சொல்ல ஆகுமா?
ஆ ஆகுமா?
எங்களுக்கு அடிமையாய் போன பேர் பேசலாமா?
பேசக்கூடாது.
தப்பிலி தாய தபடு தபடை கொதிக்கிற தடங்கள் சொன்னா சக்க வேற, சாணி சாணி வேற.
ஆ அண்ணா சாமி நினைச்சு மாறிக்கிறியா?
யார் வார்த்தையா?
நீ தான் கேச
ரத்தா வாடா, உள்ள ஓர்த்தம் வெளியே ஓர்த்தம், மேல நிக்காது நீ அவனா.
இல்லை மகாராஜா. ஆ டா இருக்குதுங்க மணி செத்துக்கோ.
ஆ என்ன தேத்துக்கா?
எங்க போனாலும் அடியா நிப்பாங்க.
ஆ ஏய் ஐயா, எப்படி இருந்தாலும் பாண்டவரை பார்த்தால் எப்படி இருக்க?
ஆ
உனக்கு சம்மானங்க.
போன போன புலி
நம்ம யாரு? ஆட்டா புலியை பூனை வந்து ஏய் புலியை பூனை வந்து இவன் கொஞ்சம் இங்கே. ஏய் புலியை பூனை வந்து வெல்லுமா?
ஓ ஆ வெள்ளம் தான் சொல்றாங்க.
அவளுடைய போங்கல்ல நம்ம கிட்ட செல்ல அவ கதலாம்.
செல்லாது போங்க, செல்லாது.
அத நலிய மயிர் பிடித்து
நானே இருக்கிறது.
நாயம் எடுத்து சொன்ன நல்லியை மயில் பிடித்து நானே இருப்பேன்.
நியாயம் சொன்னா
நாயை எடுத்து சொன்னால் நாக்க நாக்க நாக்க
நான் சொல்ல மாட்டேன். அப்போ நியாயத்துல யாரும் பேசாதீங்க, நியாயத்தை பேசக்கூடாது. நம்ம சொன்னதான் சட்டம்.
ஆமா, நம்ம வைக்கத்தான் சட்டம்.
ஆ நீ வச்சுதான்.
டேய் டேய், அட அப்படி அவள் சொல்ல.
ஓ யோ அதான் யோ, இப்ப நான் அப்படி சொன்னேன், அங்க அங்க ஆ அப்படி சொல்லு.
ஏய் ஆ பாண்டவரே, ஆட்ட சத்தம் மாடு பிள்ளை.
ஆ இல்லம்மா. என்னடா எப்பா பிள்ளை துண்ணாது தின்னாது செல்லுமா செல்லாது
சத்தம் மாடு பிள்ளை தின்னுமா? அவ சித்திர கதை நம்ம கிட்ட சொல்லுமா? பிரதிகாமி கிட்ட தான் சொல்லுவா. நம்ம நேரா போனோம்னா செல்லாது.
செல்லாது. ஆமா ஆமா.
சத்தம் கேட்டா
ஆடா என்னடா உங்களுக்கு? ஆ ஆ ஆ
ஏய் அந்த கதையே தேவல உடனே. அட வந்தாலே பாக்கிறேன், வந்தாலே பாக்கிறேன், இல்லைங்க போக்கிறேன். கூப்பிட்டு வந்தால் பாப்பேன்.
ஏய் உத்தாராரு.
கேட்டனா?
ஆ இல்லைண்ணா.
கூப்பிட்டு வந்தா பாப்பேன்.
ஆ வந்துட்டான் வந்துட்டான்.
தாயாருடைய அரண்மனை வந்துட்டான் வந்துட்டான். கதவை போட்டுட்டாளா?
ஆ ஏய் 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 ஏ மகாராஜா, ஆ அங்க பேசலாம்.
ஏன் யோயா? ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
தடுங்கடானு மகாராஜா. இப்ப போற வேகமா கதவு போடைக்கு போற. இப்ப கதவு வச்சனா யாருக்கு நஷ்டம்?
அடடே, நம்ம வீட்டு போல நம்மளுக்கு தான் நஷ்டம்.
ஆ மகாராஜா, நான் சொல்றபடியே நீ செஞ்ச நினைச்சியா பட்டு நீட்டும்பா.
ஆ ஆ ஆ எப்படியா சொல்லு.
மகாராஜா, இப்ப எந்த நேரம் வந்துக்கிறா?
என்ன நேரமா?
இரவு நேரம், இரவு நேரம்.
ஆமா. ஆ
மகாராஜா, இப்ப நீ வேகமா கோவத்தோட வர.
ஆ
இப்ப வந்துக்கிட்டு புது மருமவா,
அடே, வீட்டுக்கு பெண்ணே, அதாவது திருமணம் செய்தா ஒரு பொண்ணு வந்தா புது மருமவா.
புது மருமவா.
சரி சொல்லு.
ஏன்னா இப்பதான் வந்துக்குது இல்லையா ஊர்ல இருந்தியா?
ஆ ஆ
ஏமா நீங்களாம் உள்ள படுங்க மருமவளா அப்படின்னு சொல்லிட்டு உங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, வாசிப்பிள்ள பத்துருப்பாங்க.
ஆ ஆ ஏய் ஆமா, யாருக்கு தெரியாதா?
போற வேகத்துல நமக்கு வேகம் கண் தெரியாது. ஐயா இருட்டுல,
ஏய், இருட்டுல தெரியாதுப்பா.
ஆஹா.
யோ இருட்டுல என்ன யாருன்னு தெரியும்?
ஆ தெரியாது.
தெரியாது. வேற போற வேகத்துல உங்க அம்மா பிடிச்சி வந்துட்டாங்க.
ஆ
போகும் போகும்.
கோபத்துல எங்க அம்மா தலைவாயர் பள்ளியில் பார்த்துருந்தா எங்க அம்மா வைத்துருவேன்.
ஆ கண் தெரியாது நமக்கு, இருட்டுல யாருன்னு தெரியாது.
அடா ஐயோ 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 ஐயோ.
அதனால மகாராஜா நமக்கு வாசல்ல மட்டிட்டு இருப்பான்.
ஆ மண்டிட்டு அமர்ந்தவனா சொல்லு.
மண்டிட்டு இருந்தேன்னு இரு இரு நான் சொல்றேன். இப்ப மண்டிட்டு இருந்தேன்னு புது மாறு வந்துக்கிறா இல்லையா?
ஆ ஆமா ஆமா.
ஏய் மருமகள வா, நீங்க வந்துக்கிற புதுசா போய் வெளியே போய் சாணி போடு, சாணி போட்டு அனுப்புவாங்க மகாராஜா.
ஆ என்ன சாணி போடியா? சாணம் தெளிடா டேய்.
ஆ அது வந்து வெளியே வந்து சாணி போட்டுச்சுன்னா பிடிச்சிடலாம்.
சாணம் தெளிக்கிறது. ஆ
இந்த பாரு, கையை வெட்டி விடுவோம்.
பிடிச்சிட்டு போயா
கையை காமிக்கிற மாதிரிலாம் காமிச்சதுன்னா என்கிட்ட
பாரு. யோ ஏன் புது மருமக வந்து வெளியே சாணி போட போறா?
சாணம் தெளித்தால் போதும்.
வெளியே சாணி போட்டா ஒரு புடிச்சு போறதா?
இவர் பிடிச்சின்னு போக போறாரு.
என்னத்த பிடிச்சி போத்தியா?
இப்ப வேகமா வந்துக்கிறா.
ஏய், சாணம் தெளிக்க வந்துச்சுன்னா
என்னத்த பிடிச்சி போத்தியா?
ஆ வெளியே வேகம்.
ஆ அப்ப புடிச்சு அப்படி சொல்லு.
சரி சரி சரி, மண்டிட்டு அமர்வா பாக்கலாம்.
ஆ ஆ ஆகட்டா.
வாங்க.
இங்கே இருக்கு திரௌபதி அம்மன் சபைநாடி வருவிதங்க.